சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர் நிஷா பானு. இவரை வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, உச்ச நீதிமன்றம் கொலிஜியம் பரிந்துரை அடிப்படையில் வந்து மத்திய அரசு வந்து அவங்கள வந்து கேரளா உயர் நீதிமன்றத்துக்கு மாற்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உத்தரவானது கடந்த அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வந்து பரிந்துரை செய்யப்பட்டது. அவர் மாற்றப்பட்டதால் கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் நெருங்கி வந்துவிட்டது. நேரம் அவர்கள் வந்து பணியில் வந்து சேர்ந்திருக்கணும். இவரோடு சேர்ந்து மாற்றப்பட்டவர்கள், அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணவர்கள் எல்லாருமே வந்து பணியில் சேர்ந்துட்டாங்க. இவர் மட்டும் இன்னும் சேராமல் அப்படியே இங்கேயே இருக்கிறதுக்கு இது ரிலீவ் ஆகவே இல்லை. இது குறித்து 50 வழக்கறிஞர்கள் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கும் மற்றும் குடியரசுத் தலைவருக்கும் வந்து கடிதங்கள் எழுதியிருக்கிறார்கள். ரெண்டாவது வந்து அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இங்கே இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணி போகாமல் இருக்கிறது வந்து நீதித்துறையின் ஒழுங்கினம், அதாவது டிசிப்ளின் ஆக்ஷன், இது டிசிப்ளின் இதே கிடையாது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு கொலிஜியத்தில் வந்து இன்னும் சில காலம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசையில் அவர் இங்கேருந்து போகாம காலம் தாழ்த்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இப்ப டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் யாரோ ஒரு ஆளுக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வருது. டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்தோடனே இத்தனை நாள்ல வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 விதி ரூல் இருக்கு. ஆனா அந்த ஆள் நான் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாம அதே இடத்துலயே இருக்கார். அப்ப இந்த வழக்கு வந்து இந்த நிஷா பானு முன்னாடி வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த அம்மா நீதிபதி முன்னாடி வருதுன்னு வைங்க. அப்ப இந்த அம்மா என்ன தீர்ப்பு தருவாங்க? கேள்வி வருதா வரலையா?
நிச்சயமா நிச்சயமா
நிச்சயமா. அப்ப என்ன பண்ணுவாங்க, டிசிப்ளினரி ஆக்ஷன் ஒரு மேல எடுக்கணும். அது எப்படி ஒரு போக முடியாதுன்னு சொல்ல முடியும்? அரசாங்கம் சொல்லியாச்சு, கவர்மெண்ட் சொல்லியாச்சு, நீ போக வேண்டியதானே, இப்படித்தானே அந்த அம்மா அன்னைக்கு கேள்வி கேட்பாங்க. அப்ப சாதாரண மனிதர்கள் சாதாரணமா வராங்க, ஒரு அரசாங்க அதிகாரி இல்ல யாரோ ஒருத்தங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு சட்டம், நான் நீதிபதி அப்படின்னா எனக்கு ஒரு சட்டம் அப்படின்னு அர்த்தமாகுமா? அப்படி எப்படி இருக்க முடியும்? அப்ப அந்த நிலைப்பாடு தானே இப்ப இன்னைக்கு இந்த அம்மா எடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க பல நீதிபதிகள் இவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு கடிதமா இன்னைக்கு எழுதியிருக்காங்க. இது தப்பு, டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும், இது நீதித்துறையிலே ஒரு ஒழுங்கினம் அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பல முன்னாள் நீதிபதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், அப்புறம் வந்து இந்த சோகால்டு ஊடகவியலாளர்கள், இந்த மாதிரி ஒரு குரூப்பு சொல்லக்கூடிய அறிவுஜீவிகள், இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள்னு சேர்த்திக்கலாம்.
தன்னை அறிவுஜீவிகளாக சொல்லிக் கொடுக்கணும்.
இவங்கெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பயங்கரமா கூக்குரலிட்டு ஐயோ ஒரு இவருக்கு எதிராக, நம்ம GR Saminathan நீதிபதி அவங்களுக்கு எதிராக கையோமியான்னு எல்லாம் கத்திட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அவர் வந்து இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு தீர்ப்பை எடுத்து பார்த்து ஒரு சட்டத்துக்கு விரோதமா ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. இல்ல புறம்பா ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாரு, யாரா ஒரு சார்பா கொடுத்துட்டாரு அப்படிலாம் கரெக்டா சட்டத்துக்கு உட்பட்டு தான் அவர் கொடுத்துருக்காரு, அது யாராலையுமே குறை சொல்ல முடியாது. வாஞ்சிநாதன் ஒண்ணு சொல்லிட்டாரு அப்படின்றதுனால சொல்லிட்டாரு, அவர் இப்படி சொல்லிட்டாரு, நீதிமன்ற மாண்பே போச்சு, நீ அவர் அப்படி பண்ணிட்டாருன்னு என்னென்னலாம் முடியுமோ அதை வச்சு எவ்வளவு நாள் நீங்க கதை ஓட்டுனீங்க.
இப்ப ஏன் யாருமே இதுக்கு எதிராக பேசல? பேசியிருக்கணுமா வேணாமா? இப்ப எல்லாரும் இப்ப நீதிமன்றத்தினுடைய மாண்பையே குலைக்கக்கூடிய ஒரு செயல் நடந்துட்டு இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஒழுங்கீனமே நடந்துட்டு இருக்கு. அப்ப ஏன் இதை பத்தி இப்ப லெட்டர் எழுதல? இப்ப ஏன் வந்து பேப்பர்ல பேசல? இப்ப ஏன் நெரேட்டிவ் செட் பண்ணி எல்லாம் திட்டல? எந்த பத்திரிகையிலயும் இது பெருசா வரவும் இல்லை. நீங்க பாருங்க. அப்புறம் இது நம்ம பார்க்கும் பொழுது நம்ம சில விஷயங்களை இந்த அம்மாவை பத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, திருப்பரங்குன்றம் தீர்ப்பு கொடுத்தது இந்த அம்மா தான். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தென்காசி கோவில். இது இந்த தென்காசியில அந்த காசி விஸ்வநாதர் கோவில் நடந்தது வந்து ஒரு வினோதமான ஒரு வழக்கு, வினோதமான தீர்ப்பெல்லாம் நடந்தது அங்க. ஒரு அதாவது இந்த கோவில்ல வந்து கட்டும் பொழுது கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கப்படும் பொழுது என்ன சொல்றாங்க, கோவில்ல வந்து கட்டியிருக்கிறது வந்து பல விஷயங்கள் வந்து இன்னும் முழுமையாக பணி திருப்பணி முடியல, இது வந்து சரியான திருப்பணி நடக்கல, அந்த திருப்பணி முடிஞ்ச பிறகுதான் நாள் குறிக்கணும் அப்படின்னு சொல்லி ஊர்ல கூடிய பொதுமக்கள் எல்லாருமே கோரிக்கை வைத்து ஒரு வழக்கும் போடப்படுகிறது. அப்ப அந்த வழக்குல இந்த அம்மா தான் என்ன சொல்றாங்க, இதுக்கு வந்து ஒரு ஐஐடியினுடைய ஒரு இது நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழு வந்து ஆய்வு செய்கிறார்கள். அந்த ஆய்வு செய்து அவங்க வந்து பரிந்துரைக்கிறது என்னன்னா, இப்ப திருப்பணி முடியல, நிறைய வேலைகள் பாக்கி இருக்கு, நிறைய விஷயங்கள் இன்னும் சரியாக செய்யப்படவில்லை அப்படின்னு பல குறைகளை அவங்க கண்டுபிடிச்சு நோட்டிஃபை பண்ணி ரிப்போர்ட் தராங்க. தந்த உடனே இந்த அம்மா தான் என்ன பண்ணுது, கும்பாபிஷேகத்தை நிறுத்துது, தடை விதிக்குது.
தள்ளி
கும்பாபிஷேகம் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கும்பாபிஷேகம் தடையை மீறி என்ன பண்றாங்க, பந்தக்கால் போடுறாங்க, அதுக்கான பூஜைகள் ஆகம பூஜைகள்லாம் நடத்துறாங்க, ஹோமங்கள்லாம் முத நாள் கணபதி பூஜையெல்லாம் நடத்துறாங்க. நடத்திட்டு இதை எதிர்த்து திரும்ப வழக்கு போடுறாங்க. திரும்ப எதிர்த்து வழக்கு போட்ட உடனே முத நாள் தடை, இதை எதிர்த்து அடுத்த நாள் போடும்போது அதுக்கு வந்து அந்த அம்மா தடை நீக்கப்படுது, கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
தடை நீக்கப்படுது. தடை நீக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறும்.
கும்பாபிஷேகம் நடந்து ஒரு மாசம் கூட இல்ல, அங்க மேல இருந்து அந்த கலசம், கோபுர கலசம் கீழே விழுகுது. ஏற்கனவே இந்த மாதிரி கோபுர கலசம் இதெல்லாம் சரியில்லை, அது மக்களுக்கு ஆபத்துல முடியும்னு சொல்லிதான் இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு கேக்குறாங்க. நல்ல காலமாக அந்த கோபுர கலசம் விழும்போது அந்த பகுதியில பக்தர்கள் யாரும் இல்லை, அதுல காவலாளியோ யாரும் அங்க இல்லை. அதனால எந்த உயிர் சேதமும் இல்லாமல் அது முடிந்தது. அப்ப திரும்ப வந்து பல இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்ததை அதுக்கப்புறம் திரும்ப சைட் பண்றாங்க. திரும்ப செட் பண்ணி திரும்ப இந்த கோவில்ல முதல்ல இருந்து எல்லா திருப்பணியும் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இவங்களை திரும்ப தீர்ப்பு தராங்க. ஒருவேளை அந்த கலசம் கீழே விழுந்திருந்து யாருக்காவது உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்திருந்தா அந்த பொறுப்பை இந்த அம்மா எடுத்துட்டு இருப்பாங்களா? அப்ப ஒரே தீர்ப்பை இப்படி மாத்தி மாத்தி சொல்லும் பொழுது இந்த அம்மா மேல உள்ள நடுநிலைத்தன்மை மேல நமக்கு சந்தேகம் வருகிறதா இல்லையா?
இப்ப கூட பாருங்க, எதனால இவங்க போகல அங்க கேரளாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்கணும். டாப் 3 இப்ப இந்த அம்மா இருக்கிற பொசிஷன், இப்ப கேரளா அங்க போச்சுன்னா 9வது பொசிஷனுக்கு போற மாதிரி இருக்கு. அதனால பொசிஷன் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க போகல. இன்னொரு ரீசன், கேரளாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஜுடிஷியல் ஸ்க்ரூட்டனி அப்படிங்கிறதுல வந்து சிவில் சொசைட்டினுடைய இது வந்து அதிகமாக அதுல வந்து இருக்கும் பார்வைகள். அதனால இந்த அம்மாவுக்கு ஒரு அன்டிசைரபிளான நிலைக்கு ஆயிடுமே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அங்க போகாம அவங்க இருக்காங்க. இப்ப இங்க கோர்ட்டுக்கும் அவங்க போகலையாம். இப்ப நீங்க அங்கேயும் போய் நீங்க வந்து ஜாயின் பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப அப்ப இதெல்லாம் வந்து டியூட்டில இருந்து நீங்க வந்து தவறியதாக அர்த்தமாகுமா ஆகாதா? சரி, இப்ப இதுக்கு வந்து இந்த மாதிரி இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் நாங்க அந்த கொலிஜியம்ல தான் பண்ணுவோம். நாங்க மத்தவங்க எல்லாம் எல்லாருக்கும் நாங்க வந்து டிரான்ஸ்பரன்சி பத்தி சொல்லுவோம், ஆனா நாங்க அந்த கொலிஜியம் தான் நாங்க வச்சுப்போம் அப்படின்னு இந்த நீதிமன்றம் இவ்வளவு நாளாக இதை சுப்ரீம் கோர்ட்டு இதை அப்படியே வச்சிட்டு இருக்கு கையில. சரி, இப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இப்ப வந்திருக்கு. இப்ப இதுக்கு வந்து இப்ப கவாய் வந்து இப்ப பதில் சொல்லணுமா வேணாமா?
நிச்சயமா வரும்.
இப்ப கவாய் வந்து இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணுமா வேணாமா? அது எப்படிம்மா நீங்க இருப்பீங்க?
ஆமா,
நாங்க ஆர்டர் போட்டாச்சு, போட்டு நீ இங்கேயும் வரதில்ல நீ அங்கேயும் போகல அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்?
நீதித்துறையின் ஒழுங்கீனம் அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கணும்.
முதல்ல நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? அப்ப நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கலையே. ஆனா இப்ப வந்து ஏதோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஆபாச படங்கள்லாம் வந்து சின்ன பசங்க பாக்குறதுக்கு ஒரு தடை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, நேபாளத்துல நடந்த மாதிரி சோசியல் மீடியாவுக்கு தான் தடைக்கான போராட்டம் நடந்ததே தவிர இங்க வந்து இப்ப நம்ம கேட்டிருக்கிறது ஆபாச படங்களை தடை, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுக்கே நீங்க நேபாளத்துல வர மாதிரியான ஜென்சி போராட்டம் இங்க வந்துருமோ அப்படின்லாம் யோசிக்கிறீங்க. நம்ம நாட்டுல சோசியல் மீடியா தடைக்காகலாம் இல்ல, ஊழலுக்கு எதிராகவும் கூட போராட்டங்கள் அப்படிங்கிறது வரலாம். ஊழலுக்கு எதிராக கூட ஜென்சி போராட்டம்ங்கிறது வரலாம். அதனால முதல்ல அது வந்து தடுக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேணும். ஏன்னா இதுல அவர் கவனமா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அதுலயும் அவர் கவனமாக இருக்கணும் இல்லையா? அந்த கவனத்தையும் அவர் யோசிக்கணும் இல்லையா? அதனால இது எல்லாத்தையும் யோசித்து இந்த ஒரு நிஷா பானு அவங்களுடைய விவகாரத்தை கையாளுவாரா பொறுத்திருந்து பார்ப்போம்.